வரிசையில் மாறுபட்ட படத்தை கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்டிருக்கிற 4 படங்களையும் பாருங்க. ஆப்ஷன் டியில் இருக்கிற படத்தை பாருங்க. வெளியில இருக்க படத்தை கொஞ்சம் சின்ன சைஸ் ஆக்கி 180 டிகிரி சுழற்றுனா உள்ள இருக்கிற படம் நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி தான் ஆப்ஷன் ஏல இருக்கிறதும் வெளியில இருக்கிற படத்தை கொஞ்சம் சின்னதாக்கி 180 டிகிரி சுழற்றுனா உள்ள இருக்கிற படம் நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி தான் ஆப்ஷன் பியில் இருக்கிறதும் வெளியில இருக்கிற படத்தை கொஞ்சம் சின்னதாக்கி 180 டிகிரி சுழற்றுனா உள்ள இருக்கிற படம் நமக்கு கிடைக்குது. ஆனா ஆப்ஷன் சில வெளியில இருக்கிற படத்தை கொஞ்சம் சின்னதாக்கி வெறும் 45 டிகிரி சுழற்றுனா உள்ள இருக்கிற படம் நமக்கு கிடைக்குது. ஆப்ஷன் சில இருக்கிற படம் தான் மாறுபட்ட படம். ஒரு முக்கோணத்தின் அடிப்பக்கத்துல ஒரு ஆரோ மார்க் கீழ் நோக்கி போகுது. அம்புக்குறியினுடைய வலது பக்கத்துல ஒரு புள்ளி இருக்கு. படம் ஏய 90 டிகிரி கிளாக் வைஸ்ல சுத்தினா சி கிடைக்கும். 90 டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுத்தினா டி கிடைக்கும். ஆனா நீங்க எப்படி சுத்தினாலும் படம் பி கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இதுதான் மாறுபட்ட படம். முக்கோணத்தின் பக்கத்துல செவ்வகம், அதாவது 3 பக்கங்களோட 4 பக்கங்கள் இணையுது. ரெண்டாவது படத்துல 5 பக்கங்களோட 6 பக்கங்கள் இணையுது. மூணாவது படத்துல 4 பக்கங்களோட 5 பக்கங்கள் இணையுது. அதாவது முதல் படத்தை விட இரண்டாவது படத்திற்கான பக்கங்களின் எண்ணிக்கை அதிகமா இருக்கு. அப்படிதான் 3 படங்களுமே இருக்கு. ஆனா ஆப்ஷன் டியில் இருக்கிற படத்தை பாருங்க. முக்கோணம் இருக்கு, 3 பக்கங்கள் உடைய ஒரு படம். இதோட 4 பக்கங்கள் உடைய ஒரு படம் இணைஞ்சிருந்தா அந்த படம் சரி. இங்க வட்டம் இணைஞ்சிருக்கு. ஸோ இது தவறு. இதை டிக் பண்ணிக்கலாமா?
கொடுக்கப்பட்டிருக்கிற 4 படங்களையும் பாருங்க. ஒரு உருளை, உருளையின் மேல ஒரு கூம்பு, அதுக்கு மேல கொடி மாதிரி ஒரு அமைப்பு. இதுல இந்த கொடி ஆப்ஷன் ஏல வலது பக்கம் பறக்கிற மாதிரி இருக்கு. ஆப்ஷன் பிலையும் வலது பக்கம் தான், ஆப்ஷன் சிலையும் வலது பக்கம் தான். ஆனா ஆப்ஷன் டில பாருங்க, இடது பக்கம் பறக்கிற மாதிரி இருக்கா? ஸோ ஆப்ஷன் டி மாறுபட்ட படம். டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற 4 படங்களையும் பாருங்க. ஆப்ஷன் பி, சி, டி இந்த மூன்றுல இருக்கிற எழுத்துக்களையும் கையை எடுக்காம நம்மால எழுத முடியும். ஆனா ஆப்ஷன் ஏல இருக்கிற ஏய நம்மால கையை எடுக்காம எழுத முடியாது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் மாறுபட்ட படம். டிக் பண்ணிக்கோங்க. Option A, B, C, D 3 கோட்டு துண்டுகளால் ஆன வடிவம்தான். இதுல ஏ, பி, டி இந்த மூன்றுமே ஒரு மூடிய வடிவத்தை உருவாக்கல. ஆனா ஆப்ஷன் சியில் இருக்கிறது மட்டும் ஒரு மூடிய வடிவத்தை உருவாக்குது. ஸோ ஆப்ஷன் சி மட்டும் மாறுபட்ட படம். டிக் பண்ணிக்கலாமா? ஆப்ஷன் ஏ, பி, சில வட்டம் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்லையும் நீள்வட்டம் கிளாக் வைஸ் டைரக்ஷன்லையும், அதாவது கடிகார திசையிலையும் சுத்துது. ஆனா ஆப்ஷன் டிக்கு போனோம்னா திசைகள் மாறுது. வட்டம் கிளாக் வைஸ்க்கு மாறிடுச்சு, நீள்வட்டம் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனுக்கு மாறிடுச்சு. ஸோ மாறுபட்ட வடிவம் படம் டி தான். டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற 4 படங்களையும் பாருங்க. மேல இருக்கிற 2 அமைப்பும் 4 படங்களையும் மாறல. மாறி இருக்கிறது ஆரோ மார்க் மட்டும்தான். இந்த ஆரோ மார்க்கை ஏ, சி, டில பாருங்க. எல்லா ஆரோ மார்க்கும் உள்ள நோக்கியதா இருக்கு. ஆனா பில இருக்கிற ஆரோ மார்க் மட்டும் வெளியில திரும்பினதா இருக்கு. ஸோ படம் பி மட்டும்தான் மாறுபட்ட வடிவம். டிக் பண்ணிக்கலாமா?
வடிவங்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு. அப்ப என்னதான் இங்க மாறுபட்டது அப்படின்னு பார்த்தோம்னா பொசிஷன். இதுல அந்த கூரிய முனை இருக்கு இல்லையா, அது டயகனலை பார்க்குற மாதிரி தான் பிசிடில இருக்கு. ஆனா ஏல இருக்கிறது மட்டும் மூலை விட்டத்தை பார்க்கிற மாதிரி இல்லாம ஒரு பக்கத்தின் மையத்தை பார்க்கிற மாதிரி இருக்கு. ஸோ ஆப்ஷன் ஏல இருக்கிறது தான் மாறுபட்ட வடிவம். டிக் பண்ணிக்கலாமா? ஆப்ஷன் ஏல பாருங்க, உள்ள இரண்டு கோடுகள், வெளியில ஒரு கோடு. ஆப்ஷன் சில பாருங்க, உள்ள இரண்டு கோடுகள், வெளியில ஒரு கோடு. ஆப்ஷன் டில பாருங்க, உள்ள ஒரு கோடு, வெளியில இரண்டு கோடுகள். ஆனா ஆப்ஷன் பில பாருங்க, மூன்றுமே வெளியில. ஸோ மூன்று கோடுகளுமே ஏதோ ஒரு வகையில உள்ளேயும் வெளியையும் ஷேர் ஆயிருக்கணும். ஆனா ஆப்ஷன் பில மட்டும் எல்லாமே வெளியில இருக்கு. அதனால ஆப்ஷன் பி மட்டும்தான் மாறுபட்ட வடிவம். டிக் பண்ணிக்கலாமா? ஆப்ஷன் ஏல பாருங்க, பெருக்கல் குறியீடு டயகனல்ல இருக்கு, வட்டங்களும் டயகனல்ல இருக்கு. ஆப்ஷன் பிலையும் அதே மாதிரி தான், பெருக்கல் குறியீடு டயகனல்ல இருக்கு, வட்டங்களும் டயகனல்ல இருக்கு. டிலையும் அதே மாதிரி தான், பெருக்கல் குறியீடு டயகனல்ல இருக்கு, வட்டங்களும் டயகனல்ல இருக்கு. ஆனா ஆப்ஷன் சில மட்டும் பாருங்க, பெருக்கல் குறியீடும் வட்டமும் சேர்ந்து டயகனல்ல இருக்கு. அதே மாதிரி தான் இன்னொரு டயகனலும். ஸோ ஆப்ஷன் சி மட்டும்தான் மாறுபட்டதா இருக்கு. மாறுபட்ட வடிவம் ஆப்ஷன் சி. டிக் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் ஏல வட்டத்தின் நடுப்பகுதி ஒயிட்ல ஷேட் ஆயிருக்கு. பியை பாருங்க, சதுரத்தின் நடுப்பகுதி ஒயிட்ல ஷேட் ஆயிருக்கு. ஆப்ஷன் டில சரிவகத்தின் நடுப்பகுதி ஒயிட்ல ஷேட் ஆயிருக்கு. ஆப்ஷன் சில அப்ப செவ்வகத்தின் நடுப்பகுதி ஒயிட்ல ஷேட் ஆயிருந்தா நமக்கு ஆப்ஷன் சி சரியானதா இருக்கும். ஸோ ஆப்ஷன் சி வலது பக்கமா ஷேட் ஆயிருக்கு. ஆப்ஷன் சி தான் மாறுபட்ட வடிவம். டிக் பண்ணிக்கோங்க.
கொடுக்கப்பட்டிருக்கிற 4 படங்களையும் பாருங்க. கண் அப்படின்னா ஒரே மாதிரியான படங்கள் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. முதல் படத்துல கண்ணுக்கு முக்கோணங்கள், காதுக்கு வட்டங்கள். அதே மாதிரி பி படத்துல கண்ணுக்கு வட்டங்கள், காதுக்கு முக்கோணங்கள். டி படத்துல கண்ணுக்கு சதுரங்கள், காதுக்கு வட்டங்கள். ஆனா சி படத்துல பாருங்க, கண்களுக்கு வேறு வேறு படங்கள் இருக்கு, காதுகளுக்கும் வேறு வேறு படங்கள் இருக்கு. அப்ப இது ஒண்ணு மட்டும்தான் மாறுபட்ட படமாய் இருக்கு. ஸோ படம் சி தான் மாறுபட்டது. டிக் பண்ணிக்கலாமா? முதல் படத்துல எப்படி இருக்கு? 2 இதழ்கள் ஒன்றுக்கொன்று நேரெதிராக இருக்கு. அதுல இன்னொரு இதழ் இடது பக்கமா ஒரு 45 டிகிரியில ஜாயின் ஆயிருக்கு. இதே மாதிரி தான் ஆப்ஷன் சிலையும் இருக்கு. ஒன்றுக்கொன்று எதிரெதிர் இதழ்கள் இடது பக்கமா ஒரு 45 டிகிரியில ஜாயின் ஆயிருக்கு. அதே மாதிரி தான் டிலையும் 2 இதழ்கள் ஒன்றுக்கொன்று நேரெதிராக இருக்கு. அதுல இன்னொரு இதழ் இடது பக்கமா ஒரு 45 டிகிரியில ஜாயின் ஆயிருக்கு. ஆனா ஆப்ஷன் பில பாருங்க, ஒன்றுக்கொன்று எதிரான இதழ்கள் இருக்கு. ஆனா இடது பக்கம் 45 டிகிரியில இன்னொரு இதழ் இல்லாம இங்க வலது பக்கமா ஜாயின் ஆயிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கிற 4 படங்களையும் பாருங்க. கோட்டு துண்டுகள் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளுகின்ற மாதிரி இருக்கு எல்லா இடத்துலையுமே. படம் டில மட்டும் ஒரு புள்ளியிலிருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இடையில வெட்டி கொள்வது போல இல்லாம இது ஒரு புள்ளியிலிருந்து ஆரம்பிப்பது போல இருக்கிறதுனால ஆப்ஷன் டில இருக்கிறது தான் மாறுபட்ட வடிவம். டிக் பண்ணிக்கோங்க. கொடுக்கப்பட்டிருக்கிற 4 படங்களையும் பாருங்க. 4 படங்களும் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனா அந்த 4 படத்திலையும் கண் போல ஒரு வட்டம் இருக்கு. அந்த வட்டம் ஏல மட்டும் ஷேட் ஆயிருக்கு, பிசிடில ஷேட் ஆகல. அப்ப மாறுபட்ட வடிவம் எது? மாறுபட்ட வடிவம் ஏ தான். டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற படங்களை பாருங்க. 8 கிளைகளை உடைய படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல 3 கிளைகள் நீட்சி உடையதா இருக்கு. இந்த நீட்சிகளை வச்சுதான் மாறுபட்ட படம் எது அப்படின்னு கண்டுபிடிக்க போறோம். படம் ஏல பாருங்க, 2 கிளைகள் ஆன்டி கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல இருக்கு. அதே மாதிரி படம் சில 2 கிளைகள் ஆன்டி கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல இருக்கு. படம் டில 2 கிளைகள் ஆன்டி கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல இருக்கு.
ஆனா படம் பில இரண்டு கிளைகள் கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல இருக்கு. அப்ப படம் பி தான் மாறுபட்ட படம். டிக் பண்ணிக்கலாமா? இங்க எஃப் மாதிரி ஒரு வடிவத்தை கொடுத்திருக்கிறாங்க. கிளாக்வைஸ் ரொட்டேஷன் அல்லது ஆன்டி கிளாக்வைஸ் ரொட்டேஷன் எப்படி வேணாலும் ரொட்டேட் பண்ணுங்க. ரொட்டேட் பண்ணும்போது சியும் டியும் அதுல ஃபிட் ஆகும். ஆனா பி ஃபிட் ஆகாது. ஏன்னா இதை இன்வெர்ட் பண்ணிட்டு சுத்தினாதான் அது ஃபிட் ஆகும். அப்ப பி மட்டும்தான் மாறுபட்ட வடிவம். டிக் பண்ணிக்கோங்க.